கருத்துக்கு தான் விஜய் வந்து கண்டன அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அதாவது தமிழக அரசு இதுல வந்து உரிமை கொண்டாடுறது வந்து இதை நாங்க செஞ்சோன்றது சொல்றது வந்து ரொம்ப வந்து இது அது அந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணாதீங்கன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
இதையும் சொல்லுங்க, டாஸ்மாக்கை நாங்கள் தான் திறந்து வச்சு பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலியை நாங்கள் தான் அறுத்தோம் அப்படின்னு சொல்லுங்க. பெரியாரை நீங்க அதுல பின்பற்றீங்களா இல்லையா? பெரியார் தாலி வந்து தாலி அழிவது, மங்கள நான் அணிவது ஒரு அடிமை விலங்கு, அடிமை சங்கிலி, அடிமை இது, அதை அறுத்தெறிங்கன்னு. அதை நீங்க அறுத்தெறிஞ்சீங்களா இல்ல? அவர் சொன்னாரு. இப்ப அதை தான் நீங்க செய்றீங்க. குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலியை அறுத்தெறிஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அதையும் சொல்லுங்க, அதையும் நாங்க தான் சாதிச்சோம் அப்படி சொல்ல வேண்டியதானே? அப்படி சொல்லலாம்ல? கொடுமை அது வந்து எது ஒன்றையும் அப்படி அவங்க தனக்கானதை ஆக்கிக்கிடுவாங்க. ஏதாவது ஒரு வந்து எங்க ஆட்சியில் நடந்தது, நாங்க தான் அதை சாதிச்சோம் அப்படின்றது.
சார், இப்போ தக்லை.